முனிவர்களையும் முனிவர்களையும் அதை வந்து இப்படி வதைத்து வாட்டினான்.
முனிவர்களையும் ஆ ஆ ஆஹா ஆமாம் ஆ ஆமாம் ஆஹா ஆ ஆ
ஆமாம், வதைத்து வாட்டும் பொழுது அப்போ தேவர்களை எல்லாம் என்னை வந்து இது மாதிரி வந்து ஒரு சூரன் வந்து என்னை இந்த மாதிரி வந்து வாட்டி வதைக்கிறான், இதற்கு விடிவு காலம் என்று என்னை வந்து கேட்கிறார்கள்.
ஆ ஆஹா ஆ ஆமாம் ஆ கேட்கும்போது ஆ ஆமாம்
ஆமாம், அப்போ கேட்கும் பொழுது நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட தேவையில்லை. ஆ, அதாவது கவலைப்பட தேவையில்லை, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என்று போறான்.
ஆ ஆஹா அப்படி என்று ஏய் ஆ
அப்படி போகும்போது இடையில வந்து நாரதர் வரார்.
ஆ நாரதர் ஆ எங்கே?
நாரதர் வரார். எங்க போகிறேன்னு கேட்கிறார். நான் திருமாலை திருமாலை கொல்ல போகிறேன்.
திருமாலை கொல்ல போகின்றேன்.
ஆமா, வெல்ல போகிறேன், வென்று கொல்ல போகிறேன் என்று சொல்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நாரதர் சிரிக்கிறார் சிரிக்கிறார். நீ வந்து திருமாலை வந்து திருமால் வைகுண்டத்துல பாதாளத்துல அதாவது நீரில் மூழ்கி கொடுக்கிற பூமியை
ஆ ஆ
ஏ புரியண்டா.
கோர பல்லால் கோர பல்லால் பன்றி அவதாரம் எடுத்து எடுத்து
ஆ ஆ எடுத்து ஆ
ஏ புறா.
பூமியை தாங்கி கொண்டிருக்கிறார்
ஆ
ஏ வலியுதுடா.
அப்படி என்று கூற அவன் வந்து என்னிடம் அந்த
ஏய் ஆ ஆ ஆ
அங்கதான் வலியுதா?
கதையை எடுத்து மார்பில் அடித்தான்.
ஆ அடித்தான்.
அப்போது அவனை பிணமாக சாய்த்து அவனை கொன்று அவனை கொன்று மக்களையும் தேவர்களையும் காத்தேன் காத்தேன்.
ம் ஆ ஆஹா கொன்று ஆ ஆஹா ஆஹா அப்போது ஆ ஆ ஆ ஆஹா ம் ஆ நரசிங்க அவதாரம்.
ஆமாம், வராக அவதாரம் பன்றி அவதாரம் எடுத்து மக்களை வந்து காப்பேன். ஆமாம், அதுக்கடுத்தது நரசிங்க அவதாரம். ஆமாம்,
என்னடா கிட்ட கூட
ஆ
இர இரணியன்
வந்துடாது.
ஆ
இரணியாட்சிதனை கொன்றேன் என்று அவனுடைய அண்ணன் வந்து கடும் கோபத்தில் இருந்தான்.
ஆ ஆ இருந்தா கடும் கோபம்.
கடும் கோபத்தில். ஆமாம், தம்பியை வந்து கொன்று விட்டான் இல்லையா, அதனால் வந்து அவன் என்னுடன் சமர் செய்ய பிரம்மதேவனை நோக்கி பிரம்மதேவனை நோக்கி வரங்களை கேட்டான்.
ஆ ஆ ஆ ஆ நோக்கி ஆ ஆ
பிரம்மா அவன் உன்னோட என்ன கேட்டா என்ன பண்ண கொடுத்துருவோம் இல்லையா?
யார் நானா? நான் எதுவுமே விட மாட்டேன், கம்முன்னு இரு.
ஆமாம், நீ எதுவுமே கொடுக்க மாட்டியா?
அப்படிதான் கேட்டு கேட்டு போற.
சரி சரி. அப்போ வந்து அந்த பிரம்மாவை நோக்கி வரங்களை பெற்றான்.
ஆ ஆ ஆ நான் என்ன வரம்?
என்ன வரம் கேட்டான் தெரியுமா? என்ன வரம் கேட்டான்னு கேட்டாக்கா, என்னை கொல்ல என்னை கொல்ல ஆயுதம், அஸ்திரம், ஆகாயம், பூமி, யோகி யோனி வழியால் பிறந்தவர்கள் யாராலும் என்னை அழிக்க கூடாது என்று வரத்தை பெற்றுக்கொண்டான்.
மண்ணெண்ண வரமா? ஆ ஆ ஆ ஆ ஆ பூமி, ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆ
வரத்தை வாங்கினான். வரத்தை பெற்றுக்கொண்டு உடனே வந்து இறையாட்சிதன் போல இவனும் இனி ஈரேழு பதினான்கு உலகம் எனக்குதான் என்று அவன் வந்து கொண்டாடினான்.
ஆ ஆஹா அப்படி ஆ ஆமா ஏய் முறையிட்டார்.
ஆமாம் ஆமாம், அப்படி கொண்டாடினான். அப்போ வந்து தேவர்கள் எல்லாம் என்னிடத்தில் முறையிட்டார்கள் முறையிட்டார்கள்.
ஆ ஏய் ஆ
உடனே வந்து இரணியனுக்கு நான்கு பிள்ளைகள்
வேணாம் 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 வேணாம்.
நான்கு பிள்ளைகள்.
நான்கு பிள்ளைகள்.
ஆ ஆ
அதிலே வந்து நான்காவதாக லீலாவதியினுடைய பிள்ளையாக பிரகலாதன்.
ஆ ஆ பிரகலாதன்.
ஆமாம், பிரகலாதன்.
ஆ ஆ ஆ ஏய்
பிரகலாதனை கருவிலே நாரதர் வந்து ஓம் நரோ நாமோ நாராயணா நமோ என்ற மந்திரத்தை உச்சரித்தார் உச்சரித்தார்.
ஆ ஆ ஆ ஏ பெற்றுக்கொண்டு
இரணியன் வரத்தை பெற்றுக்கொண்டு உலகத்தை இங்கே இருக்கிற எல்லாரும் நமோ நாராயணா என்று சொன்ன அனைவரும் இரணிய நம என்று சொல்கிறார்கள்.
ஆ ஆ
இப்படி இருந்த உலகம் எப்படி இருந்தது?
ஆமா. எப்படி இருந்தது?
ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உபதேசித்த உலகம், முனிவர்கள், தேவர்கள், மக்கள் எல்லாம் இப்படி இருக்க, இவன் பிரம்மதேவனை வந்து வரம் கேட்டு அனைவரையும் அவன் நான் சொல்வதே சட்டம், நான் செய்வதே நீங்கள் செய்ய வேண்டும் அப்படி என்று தேவர்களையும் மக்களையும் துன்புறுத்தி வந்தான்.
உலகம், ஆ. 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 வரம் கேட்டு ம் சட்டம், ஆமா. ஆ. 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 ஆமா.
ஆமா,
இதுக்கு முன்னாடி பத்து மணிக்கு திறந்தாங்க, இப்போ எப்போ பன்னெண்டு மணிக்கு திறப்பாங்க திறப்பாங்கன்னு பார்க்குற உலகம் ஆயிடுச்சு.
உலகமாகி போச்சு. அப்போ வந்து இந்த தேவர்கள் எல்லாம் வந்து இதை மாதிரி முறையிட்டார்கள்.
ஆ. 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 ஆமாம்.
உடனே நமோ நாராயண மந்திரத்தை அந்த லீலாவதி பிரகலாதனை பிறக்கச் செய்து, ஆமாம், பிறந்த உடனே அவன் வந்து இளமையாக இருந்து கல்வி கற்கும் வரையில் வளர்ந்து விட்டான்.
ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ஆ.
அப்பொழுது சுக்கராச்சாரியர், அசுரர்களுடைய தலைவர் வந்து சுக்கராச்சாரியர்.
ஏய். ஆமாம். ஆ. ஆமாம்.
சுக்கராச்சாரியர் பள்ளியிலே கொண்டு போய் சேர்க்கிறார்கள்.
பள்ளியிலே ஆ.
பள்ளியிலே பள்ளியிலே சேர்க்கும் போது கடவுளை வேண்டுவார்கள் இல்லையா?
ஆ. ஆமாம்.
கடவுளை வேண்டும் போது சுக்கராச்சாரியர் சொல்கிறார், இரணிய நமோ என்று சொல்லு, இரணிய நமோ என்று சொல்லிவிட்டு ஆசிரியர் சொல்கிறார்.
ஆ. ஆ. சொல்லு. ஆ.
அவன் என்ன இந்த உலகத்தையே கடைக்க படைத்த கடவுளாகிய நமோ நாராயணா சொல்கிறார்.
கடவுள் ஆ.
அவர் பெயரை தானே கூற வேண்டும், நீ எப்படி எனது தந்தையாகிய இரணிய நமோ என்று பெயரை சொல்கிறாய், அவர் இல்லையே அப்படி என்று கூறுகிறான்.
ஆ. சொல்கிறாய். ஆ. ஆமாம்.
உடனே வந்து ஆசிரியர் என்ன சொல்றாரு, சுக்கராச்சாரியர் உடனே முந்தி சென்று இரண் இரணியங்கிட்ட சொல்றார், நான் உன்னுடைய பையன் இரணிய நமோ என்று சொன்னால் சொல்ல மாட்டேன்னா ஓம் நரி ஹரி நாராயணா நமோ அப்படி என்று சொல்கிறான்.
ஆ. ஆஹா. ஆ. என்னன்னு சொல்ற? ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆஹா.
உடனே வந்து பிள்ளையை கூப்பிட்டு இரணியன் சொல்கிறான், என்னவோ சொன்னியாமே, என்ன சொன்ன அப்படின்னு என்ன சொன்னு கேட்குறான்.
ஆ. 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 என்ன சொன்ன? ஆ.
இவன் வந்து மறுபடியும் ஓம் நமோ நாராயணா.
நாராயணா.
உடனே காவலாளியை கூப்பிடுறான்.
ஆ.
காவலாளியை கூப்பிட்டு இவனை கொண்டு போய் கடலிலே தள்ளுங்கள்.
கூப்பிட்டு ஆ. தள்ளுங்கள்.
யார் பிள்ளையே சொல்றான், யாரை சொல்றான்?
யாரு சொல்றாங்க எனக்கு தெரியலையா?
பின்னதான் கதை கடின இரணியனுடைய மகன் வந்து பிரகலாதன்.
ஆனா நான் நான் தூக்கத்தில் பேசி கிடக்குறேன் நான். ஆ.
பிரகலாதனை வந்து வந்து அவனை சொல்றான், அவனை கொன்று விடு, என்னுடைய பெயரை உச்சரிக்காத பிள்ளை எனக்கு தேவையில்லை, எனக்கு
ஆ. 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 நீ தான் சொல்லிட்டு போன, என்கிட்ட சொல்ல, நான் என்ன சொல்லிட்டேன்?
டேய்
எனக்கு தெரியாத பிள்ளை, எனக்கு என்னுடைய பெயரை சொல்லாத பிள்ளை தேவையில்லை என்று சொல்லிவிடுகிறான்.
ஆ. பிள்ளை. ஆ.
டேய் இதை புட்றா.
ஆ.
டேய்
கடலிலே தள்ளுகிறார்கள், பசி
ஆ.
டேய் எர்றா.
நாட்டுகிறார்கள், கடைப்பாளர்களை வந்து
ஆ.
டேய் எட்ரா.
மோதுகிறார்கள்,
ஆ.
டேய் கை வலிக்குதுண்ணா.
யானையை விட்டு மிதிக்கிறார்கள்.
மிதிக்கிறார்கள்.
பல வகையில் சொல்லியும் பல வகையில் வந்து சொல்லியும்
ஆ. ஆ. சொல்லியும்
கீழே வச்சா தெரியுமா?
அவனுடைய உயிர் போகவில்லை.
போகவில்லை.
அவனுடைய
ஆ, உயிர் போகவில்லை.
தண்டமா.
ஆமாம் அவனுடைய உயிரானது போகவில்லை.
ஆ. ஆ.
ஆக அப்படி இருக்க இரணியன் அவன் நேரிலே வந்து கேட்கிறான்.
இருக்க ஏ. ஆ.
வந்து இரணியன் அதாவது நமோ நாராயணா என்று சொல்கிறாயே, அந்த நாராயணன் எங்கே இருக்கிறான் என்று கேட்கிறான்.
சொல்கிறாயே, எங்கே இருக்கிறான்? ஆ.
அதுக்கு பிரகலாதன் சொல்றான், உன்னிலும் இருக்கிறான், என்னிலும் இருக்கிறான்.
ஆ. ஆ. என்னிலும் இருக்கிறார்.
ஆமாம், உயிரானது உனக்கும் சொந்தம் கிடையாது, எனக்கும் சொந்தம் கிடையாது, அந்த
ஆ. ஆ. ஆஹா. உண்மைதான்.
சும்மா எங்கடா?
நாராயணனுக்கே இந்த உயிரானது சொந்தம் அப்படி என்று சொல்கிறான்.
சொந்தம். ஆ.
இப்படி சொல்கிறான்.
சொல்கிறார்.
அப்படி சொல்லும் பொழுது அந்த நாராயணன் எங்கடா இருக்கிறான்?
ஆ.
அவனுடைய நாராயணன் கேட்ட உடனே எங்கே தூணிலும் இருக்கிறான், இந்த துரும்பிலும் இருக்கிறான்.
ஆ. ஆ. துரும்பிலும் ஆ ஆமா.
அந்த தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான், இதோ நம் வீட்டு தூணிலும் இருக்கிறான் அப்படி என்று சொல்கிறான்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ பேசுங்க பேசுங்க.
உடனே இரணியன் நம் வீட்டில் தூணில் இருக்கிறான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காலால் எட்டி உதைக்கிறான்.
ஆ தனித்தனியாக பேசுறது எல்லாம் கும்பலாக சேர்ந்து கற்றுங்க.
அம்மா நீ அவங்கள விடுப்பா, எட்டி உதைக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பிருந்தாவனபுரம்.
அப்போ அந்த தூணில இருந்து மனித உடலும் நரசிங்கமாக ஆயிரம் இரணியன் உருவாவான்.
ஆஹா ஆ
அதனால் அவனுடைய உடலை மாலையாக போட்டு ரத்தத்தை குடித்து அவனை கொன்று பிரகலாதனை காத்தேன்.
ஆ ஆ ஆஹா ஆஹா
ஏய் பல்லாண்டுல
ஆமா, மற்ற மற்ற விஷயம்
ஆ
எங்கடா போயிறான்?
தெரிவிக்கிறேன்.
ஆ
டேய்
நான் அரக்கன் சோமுகன் தன்னை
பல்லாண்டுல எங்கடா போயிறான்?
அந்த அரக்கன் சோமுகன் தன்னை அழிக்க வேண்டிய உன்னை அனைவரும் கிளம்பி கிளங்க, அனைவரும் கிளம்பி கிளங்க, பட்சமாக நின்றேன் அவனை கொல்ல செய்தோம். அதாவது
டேய் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ
பிரம்மனானவர்
பிரமானவர்.
டேய் எடனா
நித்திரையில் இருக்கிறார்.
ஆ
கை வலிக்குதுடா.
நித்திரையில் இருக்கும்போது
எம்மா
ஆமா.
ரிக், அஜோர், சாமம், அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு
ஆ ஆ ராமம். ஆ
எல்லாம் உட்காந்துக்கிறாங்க நிறைய பேர்.
வேதங்கள் முகத்திலிருந்து தோன்றுகிறது.
கிளம்பிட்டு
ஆ ஆ ஆ ஆ
ஆமா, அப்போது சத்தியவிரதன் என்னும் ஒரு அரசன்
தெரியல,
அரசன்
இந்த வேதங்கள் ஓதுகின்ற முறைப்படி
எல்லாம் கிளம்பி ஒன்றா உட்காந்துக்கிறாங்க.
முறைப்படி.
அரசாட்சி செய்கிறான்.
ஆஹா
எங்க அண்ணன் எங்க
அரசாட்சி செய்கிறான்.
ஆமா.
அந்த அரசாட்சி செய்வது
சாத்தி உக்காந்துங்கண்ணா.
ஆ பிடிக்கவில்லை.
மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை. அயக்கிரீவன் என்ற அசுரர்களுடைய கூட்ட தலைவன், அசுரர்களுடைய கூட்ட தலைவன் அவன் வந்து
ஆ தலைவன். ஆ
அந்த வேதங்களை நாம் திருடி கொண்டால் அதன்படி நாம் அரசாட்சி செய்யலாம், மக்களிடத்தில் நாமே இந்த உலகத்தை ஆளலாம் அப்படி
ஆ செய்யலாம், ஆளலாம்.
திருப்பி எங்கடா?
என்று அந்த வேதங்களை
ஏய் ஆ
ஆமாங்க.
திருடி கொள்ள நினைக்கிறான்.
திருடிக்கொள்ள. ஆ யார் நடிக்கிறது?
யார் நினைக்கிறது? சோமுகாசுரன். அயக்கிரீவன் என்று சோமுகாசுரன்.
சோமுக சோமுகாசுரன்.
ஆமாம், சோமுகாசுரன் அதை வந்து நினைக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அந்த சோமுகாசுரன் இந்த வேதங்களை திருடிக்கொள்ள நினைக்கும் பொழுது இந்த உலகத்தை அவன் கையில் போய்விட்டால் என்ன நடக்கும்?
ஆ ஆமா. ஆஹா நினைக்கின்ற போது ஆ என்ன நடக்கும் எனக்கு தெரியாதுங்க.
அதாவது கெட்டவர்கள் இடத்துல போனால் எப்படி இருக்கும் உலகம்?
டேய் என்ன வேஷம்டா அடுத்தது?
கெட்டவங்க கிட்ட போனால் அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
அவன் எப்படிக்கோ அதே மாதிரி தான்.
தெரியல, பாத்துமா போ.
அதனால நல்லவர்கள் இருக்க வேண்டும் என்று அந்த சோமுகாசுரனை அழிக்க அழிக்க சத்தியவிரதனை கூப்பிட்டு அழைத்து, எப்பா இந்த உலகம் இன்னும் ஒரு வாரத்தில் அழிய போகிறது, அழிய போகிறது.
ஆ அழிக்க ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அழிய போகுது. ஆ ஆ ஆ ஆஹா
அப்பொழுது இந்த உலகம் வெள்ளக்காடாக ஆகும். இது வந்து பூமியில எங்குமே நிலப்பரப்பே தெரியாது, நிலப்பரப்பே கிடையாது.
ஆ நிலப்பரப்பே கிடையாது. ஆ ஆ ஆஹா
பூமியில எங்குமே சூழ்ந்து ஒரு தசாவதாரம் படம் பார்த்துருக்கியா? இந்த தசாவதாரத்துல படம் பார்த்தீங்கன்னா வந்து உலகம் அழியிறது வந்து வாயினுடைய பகவானுடைய வாயிலிருந்தே உலகமே வெளியே வரும்.
தசாவதாரமா? நான் என் நான் எந்த படமும் பார்க்கறது கிடையாது.
சரி, நீ எதுவும் பார்க்காதது நல்லது.
ஆ ஆ ஆ
இப்போ வந்து இது மாதிரி உலகம் வந்து எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக
ஓ சின்ன கையா
என் படமே பெரிய படமாக இருக்குது.
வெள்ளக்காடாக இருக்கிறது.
ஆ
ரைட், நான் முடிச்சலாம். அதெல்லாம் நம்ம எல்லாம் பண்றேன்.
ஆ
இப்ப வெள்ளக்காடாக இருக்கிறது.
திரும்ப அடுத்தது என்ன வேஷம்?
ஏய் ஆ ஆ
அப்படி இருக்க அவனை கூப்பிட்டு, நான் என்ன சொல்ல தெரியுமா?
சாத்தியா ஜோகிறானே
ஆ
அந்த சத்தியவிரதன் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அந்த கமண்டல
ஆ
அத்தனை நாளா ரசம்
பாத்திரத்துல வந்து தண்ணி தெளிச்சு இறைவனுக்கு வந்து தோத்திரம் பண்ணுவான்
ஆ
தெரியலையா?
ஆமா.
தோத்திரம் பண்ணுவான்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த தண்ணியில ஒரு சிறிய மீன் குஞ்சாக போய் மீன் குஞ்சாக போய் அதில் நான் ஆமா மீன் குஞ்சாக நான் அந்த பாத்திரத்தில் விட்டேன்.
மீன் குஞ்சாக. ஆ அமர்ந்து ஆ ஆ ஆஹா ஆ என்னடா இது?
அவன் காலையில் எழுந்த உடனே அந்த கமண்டல பாத்திரத்தை இப்படி வந்து பார்த்தான். அதில் மீன் குஞ்சு இருக்குது. இது என்ன கொடுமை என்று தெரியவில்லைன்னு சொல்லிட்டு கொடுமைன்னு சொல்லிட்டு கொண்டு போய் கிணத்துல விட்டுட்டான்.
ஆ ஆ கிணத்துல விடுத்தார்.
கிணத்துல விட்டான்.
ஆ ஆமா.
கிணத்துல விட்ட உடனே மறுநாள் போய் பார்க்கிறான், விட்ட மீனானது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தா கிணத்து அளவு நான் பெரிதாக வளர்ந்து விட்டேன்.
ஆ என்ன ஆகுது? ஆ கிணத்தளவு.
கிணத்து அளவு பெரிதாக வளர்ந்து விட்டேன்.
ஆஹா
உடனே அவன் என்ன இடம் இல்லாதனால மறுபடியும் கொஞ்சம் போய் ஏரியில விட்டான்.
ஆ
மறுநாள் அந்த மீனை வந்து ஏரியில விட்டான்.
ஏரியில விடுத்தார். ஆ ஆ ஏரி அளவு.
மறுநாள் பார்த்தான், ஏரி அளவு வளர்ந்து விட்டேன். ஏரி அளவு வளர்ந்து விட்டேன்.
ஆ ஆ ஆ
மறுபடியும் மறுநாள் பார்க்கும்போது மறுபடியும் கொண்டு போய் கடலிலே விடுகிறான்.
கடலில் கடலிலே.
ஆமா, கடலிலே விடுகிறான்.
ஆ ஆ
அப்போது சத்தியவிரதன் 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 வந்து பார்க்கிறான், நீ மீன் உருவில் இருக்கக்கூடிய நீங்க இறைவனுடைய அம்சமாக இருக்கிறீர்கள், இதனால் என்ன காரணம், ஏன் மீன் வடிவம் எடுத்தீர்கள் என்று கேட்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ கேட்கிறார் சத்தியவிரதன்.
யார் கேட்கிறது? சத்தியவிரதன். சத்தியவிரதன் கேட்கிறான்.
ஆ ஆ ஆ
நான் அவன்கிட்ட சொன்னேன், இந்த உலகம் ஒரு வார காலத்தில் வந்து அழியப் போகிறது.
ஆ ஆ
நான் சொல்படி நடந்தால் இந்த உலகத்தை நான் காப்பாற்றிக் கொள்ளலாம். கம்முனு இருப்பா. என்ன பேசுறீங்க?
ஆ பேச்சு பேச தெரியும்.
ஒண்ணு பேசுறதுக்காக எல்லாம் விட்டுங்க. நீங்க என்ன பேசுறீங்க?
அதை காதுக்கு வாங்கல யாருமே.
யாரும் நீ கேட்கணுமா அவன் சொல்லணுமா? நீ கேட்கலாம், கேட்க போற கம்முன்னு இருப்பா. அமைதியா.
பின்னாடி முன்னாடி பேசுதான் சரியா.
என்ன பாட்டு பாடாலும் சொல்லணுமா? இல்லை நீங்க மாட்டு பேசுறீங்க.
அவங்க பேசுறாங்க.
நீங்க பேசியிருந்தா அப்புறம் எப்படி இருக்கு சொல்றது? உங்களுக்கு பேசி கேட்பாங்களா? அதனால வந்து
ஏ
சத்தியவிரதன் கிட்ட நான் சொன்னேன், அதாவது இந்த உலகம் அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவன்களையும் ஜீவன்களையும் ஊர்வன பரப்பன மனிதன் இரண்டு இரண்டாக எடுத்துக்கொள்.
ஆமா. ஆ என்றால் ஆ ஜீவன்களையும் ஆ ஆ ஆ ஆ எடுத்துக்கொள்.
இரண்டு இரண்டாக எடுத்துக்கொள்.
ஆ ஆமா.
எடுத்துக்கொண்டு வெள்ளம் வந்து ஒரு வார காலத்தில் வெள்ளம் வந்து சூழ, அதாவது நிலப்பகுதியில் சூழ்ந்து விடும் சூழ்ந்து விடும்.
சூழ்ந்து விடும். ஆ ஆ ஆஹா
அப்போது அதில் வந்து ஒரு ஓடம் வரும். அதில் சப்த ரிஷிகள் எல்லாம் இருப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
சப்த ரிஷிகள் இருப்பார்கள். அப்போது அந்த ஓடத்திலே நீ எடுத்து சென்ற அனைத்து உயிர்கள் ரெண்டு ரெண்டாக, ஆண் ஒட்டுனா பெண் ஒட்டு.
ரெண்டு ரெண்டா. ஆ
இப்போ ஒரு மீன் மீன் வந்து ரெண்டு இரண்டு, விலங்குகள் இரண்டு இரண்டாக, ஆமாம் இரண்டு இரண்டாக எடுத்துக்கொண்டு அதில் வந்து வெள்ளம் வந்தவுடன் அதில் ஏற்றி விடு.
ஆ ஆ இரண்டு இரண்டாக. ஆ ஆ ஆ ஏற்றி விடு.
ஆமாம், அதில் ஏற்றி விட்டுட்டு கங்கை நீரோட்டத்திலே இந்த ஓடத்தை செலுத்து.
ஆ ஆ ஆ ஓடத்தை செலுத்து.
ஆமாம், ஓடத்தை செலுத்து.
ஆ ஆ
அப்பொழுது நான் மீன் வடிவிலே அங்கு மீன் வடிவாக அங்கு இருப்பேன்.
ஆ ஆ இங்க அங்கே இருப்பேன்.
ஆமாம், அங்கே என்னை கண்டு என்னுடைய ஒரு பல்லில் பல்லில் வந்து அந்த ஓடத்தை வந்து கட்டிவிடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அழியும் ஆ
ஓடத்தை கட்டிவிடு. கட்டிவிட்டால் அந்த உலகம் அழியும் காலம் வரை, நேரம் வரை, பிரளயம் வந்து முடியும் வரை நான் வந்து அந்த ஓடத்தை கொண்டு போய் அந்த கடலிலே சஞ்சரிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
கடலிலே வந்து சஞ்சரிக்கிறேன்.
ஆஹா ஆ ஆ
அப்படி சஞ்சரிக்கிறேன். நீ அப்படி செய்தால் இந்த உலகத்தை நாம் காப்பாற்றலாம் என்று கூறினான்.
கூறினார்.
நான் கூறினேன் கூறினேன் நான் சொல்படி ஒரு வாரத்தில் உலகம் வந்து அழிகிறது.
கூறி ஆ ஆ ஆஹா
நான் சொன்ன அனைத்து உயிர்களையும் ஏற்றிக்கொண்டு அழைத்து கொண்டு ஓடையிலே வருகிறான்.
ஆ ஆ ஆ ஆ
ஓடையில் வருகிறான். இப்ப கங்கை நீரோட்டத்தில் போகும்போது போகும்போது என்னை கண்டு என்னுடைய பல்லிலே கட்டி கட்டிவிட்டான்.
போகும்போது ஆ ஆ ஆ ஆமா கட்டிவிட்டான்.
சத்தியவிரதனை வந்து கட்டிவிட்டான் கட்டிவிட்டான்.
ஆ ஆ சென்று விட்டீர்.
நான் வந்து கடலிலே சென்று விட்டேன். அப்பொழுது சோமுகாசுரன் அந்த வேதங்களை திருடிக் கொள்ள திருடிக்கொள்ள திட்டமிட்டான் திட்டமிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போது கடலிலே வேதங்களை திருட வந்தான்.
ஆமா.
நான் அவனை கண்டு மீன் அவதமா அவதாரமாக இருந்த நான் அவனை கொன்று வேதங்களை மீட்டு பிரம்மதேவனிடம் கொடுத்து இந்த உலகத்தை நான் காப்பாற்றினேன்.
ஆ கண்டு ஆ கொன்று மீட்டு ஆ ஆ ஆஹா ஆ
மற்ற விஷயம் தெரிவிக்கிறேன். இன்னும் சொல்ல வேண்டியது இருக்கு, நிறைய சொல்லணும்.
சொல்லினே வா.
மாதவா, ஆதரவாக எந்த அடிபந்தித்த
ஆ
தண்ணி குடிச்சாங்க நாக்கு தண்ணி குடிச்சா
சீதனை சொல்லும் வார்த்தை தெளிவுடன் கேட்டு நீயோ காதலி எனது கண்ணியால் தன்னை மாதவன் அழைத்தேன் என்று மங்கையை அழைத்து வாராய். கையை கட்டுகிறது நில்லும்பி. என்னுடைய தேவியாகிய ருக்மணியை நான் அழைத்தேன் என்று சந்தோஷமாக அழைத்து வா.
சும்மா இருக்கும்போது அப்படித்தான் கை கட்டு அப்படித்தான் இருப்போம்.
ஆ ரைட்டு, சந்தோஷமாக அழைத்து வா.
ஆ கேளுங்க சபையர்களே, சாட்சாத் எம்பெருமான் மனையாக்கூடிய சத்தியபாமா ருக்மணி அழைக்க சத்தியபாமா ருக்மணி தர்பார்
ஆஃப் பண்ணிக்கடா, ஆஃப் பண்ணிட்டா
போட வேண்டியதுதானே நீ?
எது ஆஃப் பண்ணுது?